லிவர் என்ன வேலை செய்யுது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை சுத்தம் பண்ணுது. தினமுமே 500க்கும் மேற்பட்ட வேலைகளை நிமிடத்திற்குள்ள செஞ்சு முடிக்குதுங்க. சோ இதான் லிவர் பண்ற வேலை. சோ லிவரோட முக்கிய வேலைகள் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை வெளியேற்றுறதுல முக்கிய பங்கு வகிக்குதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை கட்டுப்படுத்துது. நம்ம உடம்புக்கு தேவையான சக்திகளை சேமிச்சு வச்சு அது நமக்கு எப்ப தேவைப்படுதோ அப்ப அனுப்புறதுல இந்த லிவர் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்துல ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்ன அப்படின்னா, தூங்க முடியாம போறது, கனவுகள் அதிகமா வரதும், வியர்வை அதிகமா வெளியேறுதல், ரத்தத்துல சூடு அதிகரிப்பு ஏற்படுறதும், அதே மாதிரி தூங்க முடியாம அடிக்கடி தூக்கம் கலைந்து போறதும், இன்னும் சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா காலைல தூங்கி எந்திரிச்சோன்னே முகம் பச்சையா இருக்கும், அப்படின்னா ரொம்பவே டயர்டான ஃபீலிங்ல இருக்கும். ஸோ இது எல்லா அறிகுறிகளும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு லிவர்ல பாதிப்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குங்க. லிவர் சீரா வேலை செய்யணும் அப்படின்னா இந்த பயிற்சிகள்லாம் பண்ணலாம். First one twisting yoga poses. இது பண்றது மூலியமா லிவர் பகுதிக்கு போகக்கூடிய ரத்தம் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் பெல்லி டீப் பிரீத்திங், இது பண்றது மூலியமா ரத்தத்துல ஆக்சிஜன் பரிமாற்றம் வந்து இம்ப்ரூவ் ஆகுங்க. அடுத்தது தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு பிரிஸ்கான வாக்கிங் போறது மூலியமா நம்ம லிவர் ஹெல்த்தியா இருக்குங்க. ஸோ இது எல்லாமே நீங்க காலையிலையும் இரவுக்கு முன்னாடியும் செய்யறது நல்ல பலன் கொடுக்கும். ஸோ நம்ம லிவரை ஹெல்த்தியா வச்சுக்கணும் அப்படின்னா பாட்டி வைத்தியத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, கரிசலாங்கண்ணி சாறு பிளஸ் தேன் கலந்து காலையில ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டு வரலாம். வெந்தயத்தை நைட்டு ஊற வச்சுட்டு அதை காலையில நீங்க சாப்பிட்டு வரலாம். அடுத்தது நாட்டு நெல்லிக்காய் சாறு பிளஸ் திரிபலா தூள் அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வெந்நீர்ல கலந்து குடிக்கலாம். இப்படி பண்றது மூலியமா நமக்கு லிவர்ல இருக்கக்கூடிய ஹீட்டு குறையும் அண்ட் வயிறுல இருக்கக்கூடிய புண்கள் எல்லாமே சரியாகும்.